அப்போ வந்து நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருது. அங்கே வந்து மனிதர்கள் வந்து காலையில் வேலைக்கு போயிடுவோம். வேலைக்கு எல்லாருக்குமே ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படும். எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் கொடுக்கப்படும். அங்கே எல்லாருமே உணவை உற்பத்தி செய்கிற ஒரே தொழில் தான் அங்கு செய்வார்கள். ரெண்டாயிரத்தி நாற்பது அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அப்போ அதற்கான வரைபடம் என்னிடம் இருக்கிறது. அங்கு மக்கள் எப்படி வாழ வேண்டும், அவருடைய வசிப்பிடம் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய விளைநிலங்கள் எப்படி இருக்க வேண்டும், அதற்கான ஒரு கண்டுபிடிப்பு, வரைபட கண்டுபிடிப்பு என்னிடம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு விதிமுறையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வரைபடத்தில் அந்த வரைபடத்தின்படி மக்கள் வாழ்வதற்கான ஒரு விதிமுறையை நான் உங்களிடம் சொல்கிறேன். என்னவென்றால், மக்கள் வந்து காலையில் ஏழு மணிக்கு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் குளிக்கிறது, பல்லு துலக்கிறது, கழிவறைக்கு போகிறது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஏழு மணிக்கு விளைநிலத்துக்குள்ளே போகணும். அங்கேயும் டைம் பிரகாரம் தான். அதை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையாக இருந்தால் கூட அங்கே ஏனோ தானோ வந்து வாழக்கூடாது. அவர்கள் கிராமமாக வாழ்கிறார்கள். ஒரு ஒரு தெருவுக்கு பத்து கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பமாக வசிப்பார்கள். கூட்டு குடும்பம்னா என்னென்னா, கணவன் தனது மனைவி வீட்டுக்கு வந்து விட வேண்டும், அதான் கூட்டு குடும்பம். ம மனைவி எப்போதுமே தனது பிறந்த வீட்டிலே வசிக்க வேண்டும். இதுதான் கூட்டு குடும்பத்தின் விதிமுறை. அந்த அடிப்படையில் ஒரு கூட்டு குடும்பம் என்பது அங்கு முந்நூறு கூட்டு குடும்பங்கள் கொண்டது ஒரு கிராமம், பத்து கூட்டு குடும்பங்கள் கொண்டது ஒரு ஒரு தெரு ஒரு தெரு. அந்த கூட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு தெருவிலையும் பத்து கூட்டு குடும்பம் இருக்கும். இந்த வரிசையில் ஒரு அஞ்சு கூட்டு குடும்பம், இந்த அதற்கு எதிர் வரிசையில் ஒரு அஞ்சு கூட்டு குடும்பம். அந்த ஐந்து கூட்டு குடும்பத்திற்கு பின்புறமாக ஒன்றன் பின் ஒன்றாக அந்த ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம் ஒதுக்கப்பட்டிருக்கும். ஒரு கூட்டு குடும்பத்தில் ரெண்டு குழந்தைகள் மட்டும்தான் பெற்றுக்கணும். அதாவது ஒரு தந்த தம்பதியினர் ரெண்டு குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்கிட்டாக்கா ஒரு கூட்டு குடும்பத்தில் எட்டு குடும்பம் இருக்கும். எட்டு குடும்பமும் தலா ரெண்டு குழந்தைகள் வீதம் பதினாறு பிள்ளைகள் மட்டும்தான் பெற்றுக்கொள்வார்கள். அந்த கூட்டு குடும்பத்தின் எண்ணிக்கை எப்போதுமே கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. ஒரு மக்கள் தொகை என்பது ஒரு ஊரின் மக்கள் தொகை எப்போவுமே கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. ரெண்டு குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்கொண்டால், ரெண்டு குழந்தைகளுக்கு குறைவாக பெற்றுக்கொண்டால் மக்கள் தொகை எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகும். ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே அதிகமாக பெற்றுக்கிட்டாக்கா மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகமாக ப போகும். அப்போது விளைநிலங்கள் பற்றாக்குறை ஏற்படும். அப்போது ஒரு ஊர்லேருந்து உறவுகள் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். உறவுகள் என்பது பிரியக்கூடாது. அந்த கூட்டு குடும்பம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு கணவன் மனைவி இருவரும் ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்கவே கூடாது. அந்த வகையில் அதாவது நீ க நீ எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணு, ஆனால் உன் மூலமாக இந்த இந்த உலகிற்கு இரண்டு குழந்தைகள் தந்திருக்க வேண்டும். ஒரு ஆண் வந்து நீ எத்தனை ரெண்டு கல்யாணம் கூட பண்ணிக்கோ, மூணு கல்யாணம் கூட பண்ணிக்கோ, அதாவது ஒரு ஒரு நேரத்தில் கிடையாது. ஒரு கல்யாணம் பண்ணுற, அப்புறம் விவாகரத்து பண்ணுற, இன்னொரு கல்யாணம் பண்ணுற, நீ மூணு நாலு அப்படி அந்த மாதிரி நீ நாலு கூட பண்ணு. ஆனால் தப்பு. ஆனால் உன் மூலமாக இந்த உலகத்திற்கு இரண்டு குழந்தைகள் மட்டும், இரண்டு குழந்தைகளுக்கு தான் அனுமதி ஒரு ஆணின் மூலமாக. அதுபோல் ஒரு பெண்ணின் மூலமாகவும் இரண்டு குழந்தைகள் மட்டும்தான் இந்த பூமி உன் மூலமாக நீ இரண்டு குழந்தைகளுக்கு மட்டும்தான் தந்தையாக முடியும், இரண்டு குழந்தைகளுக்கு மட்டும்தான் ஒரு பெண் தாயாக முடியும். அதற்கு மேலே அதற்கு குறைவாகவும் ஆகக்கூடாது. நான் ஒரு குழந்தைக்கு தான் இது வரைக்கும் தந்தை, நான் ஒரு குழந்தைக்கு தான் இப்போ தாயாக இருக்கேன், இன்னொரு குழந்தை உனக்கு பாக்கி இருக்குது, அதோட முடிஞ்சுது, உன் சாப்டர் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நீ குழந்தை பெற்றுக்காத, பெற்றுக்கிட்டேன்னா விளைநில பற்றாக்குறை ஏற்படும். அப்போ விளைநிலங்கள், ஏன்னா ஒருத்தருக்கு ரெண்டு ஏக்கர் தனியாக கொடுத்துட்றோம், தனித்தனியாக உழைக்க வேண்டும். கூட்டாக ஒரு குடும்பமாக விளைநிலத்தில் உழைக்கக்கூடாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் வடிவமைத்த அந்த விதிமுறையின்படி.
அப்போ கூட்டாக அவர்கள் உழைக்கக்கூடாது, ஓ தனித்தனியாக உழைக்க வேண்டும். ஒரு குடும்பத்திற்கு அதன் மக்கள் தொகை எண்ணிக்கை எப்போதுமே பதினாறாகத்தான் இருக்கும். கூடவும் செய்யாது, குறைவும் செய்யாது. இரண்டு குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்கொள்ளும்போது அதிகமாகவோ குறைவாகவோ பெற்றுக்கொள்ளக்கூடாது. இப்படி இருக்கும்போது விளைநிலங்கள் இப்படி கொடு கொடுக்கப்பட்டு விடும். அப்போது காலையில் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த விளைநிலத்தில் போய் வேலை பார்க்கணும். ஒரு கூட்டு குடும்பத்தின் அந்த ஒரு கிராமம் கிராமமாக அந்த உலக மக்கள் ம மக்கள் அனைவருமே வசிக்கும்போது காலையில் ஏழு மணிக்கு உள்ளே அவங்க காலைல அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சிடலாம். அஞ்சு மணிக்கு எழுந்து ஏழு மணிக்குள்ளே குளிக்கிறது, பல்லு துலக்கிறது, ம மலம் போ மலம் கழிப்பது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு சுத்தமாக வேலைக்கு போகணும். அவங்க செய்கிறது விவசாயம்தான், சுத்தமாக வேலைக்கு போகணும். அப்போ காலையில் எல்லோரும் அஞ்சு ஆறு மணி வரைக்கும்லாம் அவங்க தூங்க மாட்டாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது மின்சாரம் கிடையாது, எந்தவித தொழில் இயந்திர தொழில்நுட்பம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து காலையிலலாம் ரொம்ப நேரம் தூங்க மாட்டாங்க. இரவு ஏழு மணிக்கே படுத்துருவாங்க, வேறு வழி இல்லை. அங்கே மின்சாரம் கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது. அப்போ ஏழு மணிக்கே படுத்துடணும், குடிசையில் தான் படுக்கிறாங்க. அப்போ எப்படா விடிய விடியும் அப்படின்னு காற்று கிடப்பாங்க. அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சிருவாங்க. அஞ்சு அஞ்சரைக்கெலாம் எழுந்து அப்புறம் அஞ்சரைலேருந்து ஏழு மணி வரைக்கும் அவங்க குளிக்கிறது, கிணத்துல போய் குளி, குளத்துல போய் குளி. கிணறு வீட்டை சுற்றியே மூணு கிணறு இருக்குது. ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தையும் சுற்றி ஒரு கூட்டு குடும்பம் என்பது ஒரு ஏக்கர் பரப்பளவு. இப்படி முந்நூறு கூட்டு குடும்பங்கள் முந்நூறு ஏக்கர் பரப்பளவு குடியிருப்பதற்கு மட்டுமே அங்கு கொடுக்கப்படுகிறது. கூட்டு குடும்பத்தை சுற்றி குடிநீர் குடி தண்ணீருக்காக மூன்று மூன்று கிணறுகள், நீள் சதுர கிணறு, நீளமான கிணறு. கிணறுனா எப்படி பத்து அடி அகலம் இருபது அடி நீட்டம் கொண்ட நீள் சதுர கிணறு கூட்டு குடும்பத்தை சுற்றி. பக்கத்திலே நீர்நிலை, தண்ணீருக்காக அலையக்கூடாது என்பதற்காக. அதன் பிறகு வீட்டுக்கு அந்த கூட்டு குடும்பத்திற்கு பின்புறமாக அந்த கூட்டு குடும்பத்திற்கு வசிப்பவர்களுக்கு என்று தனித்தனி கழிவறைகள். ஒரு பதினாறு பேருக்குன்னா பதினாறு கழிவறை அங்கே இருக்கும். அந்த ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள அந்த கூட்டு குடும்ப பரப்பளவிற்கு பின்புறமாக பின்புறமாக பதினாறு கழிவறைகள், திறந்தவெளி கழிவறைகள். ஆனால் சுத்தமாக நாலு பக்கம் மூடி இருக்கும், மேலே திறந்துருக்கும். மேலே மூடணுன்னா கூட மூடிக்கலாம், அது அவங்கவுங்க விஷயம். ஆனால் வந்து அந்த மாதிரி பதினாறு கழிப்பறைகள் இருக்கும். அவரவர் கழிப்பறையே திறந்த வழி கழிப்பறை. ஆனால் அந்த மாதிரி செப்டி டேங்கெல்லாம் கிடையாது. நீ ஒரு கல் மாதிரி இருக்கும், அதில் போய் உட்காந்துக்கோ அல்லது குத்த வச்சுக்கோ, குத்த வச்சு ஆயிருக்கிற அல்லது உட்காந்து ஆயிருக்கிற ஆயிருந்துட்டு அதை நீ மூடிட்டு வரலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அது வந்து நாராதா அப்படின்லாம் பார்த்தா அவங்க பழங்களையும் காய்கறிகளையும் பச்சை காய்கறிகளையும் தான் சாப்பிட போகிறாங்க. கண்டிப்பாக அது அருவருப்பான நாற்றத்தை தரவே தராது. இந்த சமைச்சி உப்பு போட்டு சாப்பிடும்போது தான், மசாலாலாம் போட்டு சாப்பிடும்போது தான் இந்த உணவுகள் எப்படி மணக்குதோ அதுபோல் மலமும் பயங்கரமாக நாறுகிறது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. அதுபோல் தீப்பெட்டியும் அவங்களுக்கு கிடைக்காது. பச்சையாக தான் சாப்பிட்டாகணும். ஒவ்வொரு வாட்டியும் பற்ற வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ பெரும்பாலும் பச்சையாக சாப்பிட்டா தான் அவங்க ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும், அழகாகவும் இருக்க முடியும். உடம்பு அழகாக இருக்கும், முடி கொட்டாது, பல்லு கொட்டாது, தொப்பை விழாது, உடல் பருமன் ஏற்படாது. ஆரோக்கியமாக வாழணும்னா பச்சையாக சாப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் பச்சையாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக அவங்க மலம் கழிப்பது, அந்த மலம் என்பது நாற்றம் எடுக்காது. இப்படி அருவருப்பு இல்லாத மலத்தை அவர்கள் கழிப்பார்கள். இந்த மாதிரி அவங்க வந்து வேலைக்கு செல்கிற நேரம் பார்த்திங்கன்னா காலைல ஏழு மணிக்கு அதாவது அஞ்சு அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சிட்டு ஏழு மணி வரைக்கும் அவங்க குளிக்கிறது, பல்லு துலக்கிறது எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. சாப்பிட மாட்டாங்க. காலைல தண்ணி மட்டும் குடிப்பாங்க. அப்புறம் வேலைக்கு போயிடுவாங்க. ஏழு மணிக்கு வேலைக்கு விளை விளைநிலத்திற்குள் நுழைவார்கள். விளைநிலம் தனியாக இருக்கும், குடியிருப்பு பகுதி தனியாக இருக்கும். விளைநிலத்திற்குள் விளைநிலம் என்பது அது தனியாக இருக்கும், அங்கு குடியிருப்பு பகுதி எதுவுமே இருக்காது. அப்போ விளைநிலத்திற்குள் காலை ஏழு மணிக்குள் யாரும் சென்று விடக்கூடாது. அந்த மாதிரி கட்டுப்பாடெல்லாம் அங்கே இருக்குது. ஏழு மணிக்கு விளைநிலத்திற்குள் நீ விருப்பப்பட்ட நேரத்துலலாம் போகக்கூடாது. காலையில் ஏழு மணிலேருந்து ம காலையில் பதினோரு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் உழைச்சா போதும் விளைநிலத்தில். அந்த ஒவ்வொரு விளைநிலத்திலையும் ஒவ்வொருத்தருக்காக ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த விளைநிலத்திற்குள் ஒரு நீள் சதுர கிணறு இருக்கிறது. ஒவ்வொரு விளைநிலத்திற்குள்ளும் ஒவ்வொருத்தருக்குமே ரெண்டு ஏக்கர் நிலம். ஒரு ஊரில் மூ நாலாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ரெண்டு ஏக்கர் நிலம். அந்த ஒவ்வொரு அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்துலேயும் ஒரு நீள் சதுர கிணறு இருக்கும். இருபது அடி நீட்டம், பத்து அடி அகலம் உள்ள நீர் ச நீள் சதுர கிணறு இருக்கும். அந்த கிணத்துல அவங்க வந்து தங்கள் விளைநிலத்திற்கு தேவையான தண்ணீரை அவங்க கயிறு வச்சு எடுப்பாங்களோ, பக்கெட்டை வச்சு முள்ளுவாங்களோ. அப்புறம் கால்வாய்களோடு அந்த கிணறு இணைக்கப்பட்டிருக்கும். அந்த விளைநிலத்தை சுற்றி, அந்த விளைநில பகுதிகளை சுற்றி ஏகப்பட்ட கால்வாய்கள், அந்த ஒவ்வொரு விளைநிலத்தை சுற்றியும் கால்வாய்கள், சாலைகள்லாம் இருக்கும். அந்த கால்வாய்கள் அந்த கிணறுகளோடு இணைக்கப்பட்டிருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி நீர் வசதிக்காக அவங்க அலையக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது என்பதை நான் திட்டமிட்டு அதை வடிவமைத்து வைத்திருக்கிறேன். நான் வந்து நானே வந்து பயங்கரமான ஒரு சோம்பேறி, அப்படி இருக்கும், ரொம்ப எளிமையாக உழைக்கக்கூடியவன். அப்படின்னா நான் வடிவமைத்த அந்த விளைநிலம் எனது இயல்பை அடிப்படையாக கொண்டது. நான் வந்து கஷ்டம் முரட்டுத்தனமாக உழைக்க ஆசைப்பட மாட்டேன், சோம்பேறியாகவும் இருக்கக்கூடாது, எளிமையாக உழைக்கும், எனக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கணும். அப்போ அதற்கேற்றாற் போன்று இந்த உலகத்திலே ரொம்ப எளிமையானவன் நான் என்ன தான் சொல்லுவேன். என்ன அது உண்மைதான். அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தன் நான் ஒரு ஒரு எ எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும்போது அதற்கேற்ற ஒரு உலகத்தை வடிவமைக்கும் போது கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற எட்நூறு கோடி மக்களுக்கும் அது பொதுவானதாகத்தான் இருக்கும். இனிமேல் வரப்போகிற தலைமுறையினருக்கும் அது பொதுவானதாகத்தான் இருக்கும். அதனால் அதை நம்ம உருவாக்குறோம். ஏழு மணிக்கு வேலை செய்ய போகிறோம். அந்த விவசாயம் கூட பார்த்திங்கன்னா நெல் கோதுமையெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடாது. ஏன்னா அது நோய்களை தரும். நெல் கோதுமையெல்லாம் நீங்கள் பச்சையெல்லாம் சாப்பிட முடியாது, சமைச்சு தான் சாப்பிடணும். சமைச்சா அதை உப்பு வேறு போட்டாகணும், மசாலா வேறு சேர்த்தாகணும், கடைசியில் அங்கேயே நோய் வந்துடும். அதை நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ எதை சாப்பிட்டாலும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எதை உடனே பச்சையாக சாப்பிட முடியும்? ப கொய்யாப்பழம், மாம்பழம், வெண்டைக்காய், கோவக்காய், இந்த மாதிரி தக்காளி பழம், இந்த மாதிரி வெள்ளரிக்காய், த அப்புறம் சுரைக்காய், பூசணிக்காய், இதெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியும். அப்போ இந்த மாதிரி காய்கறிகளையும் பழங்களையும் தான் நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம். இது எளிதானது. ஆனால் நீங்கள் நெல் கோதுமையெல்லாம் உற்பத்தி பண்ணணுன்னா அது ரொம்ப கஷ்டமானது. அது ஒருத்தரால் முடியாது, அதுக்கு பல பேர் தேவை. ஆனால் நீங்கள் வந்து காய்கறிகள் பழங்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பல பேருடைய உதவி நமக்கு தேவையில்லை. ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தில் அவரவருக்கு தேவையான உணவை மட்டும்தான் நீங்கள் உற்பத்தி பண்ண போகிறீங்க. நீங்கள் உற்பத்தி பண்ணுறதை நீங்கள் சாப்பிட போகிறீங்க, பகிர்ந்து உண்ண போகிறீங்க, பிற பிறரோடு பகிர்ந்து கொள்ள போகிறீங்க. இப்படி இந்த மாதிரியான ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை. அப்போ காலையில் ஈஸியான விவசாயம். அப்போ ஏழு மணிக்கு காலையில் ஏழு மணிக்கு விளைநிலத்துக்குள்ளே போயிட்டு பதினோரு மணிக்கு காலையில் பதினோரு மணிக்கு வந்துடலாம். ரொம்ப நேரம் எட்டு மணி நேரம்லாம் அங்கே விவசாயம் செய்யக்கூடாது. அப்போது அந்த மாதிரி மூணு மணி நேரம் மட்டும்தான் விவசாயம் பார்க்கணுன்னா அப்போ எனது வடிவமைப்பு அங்கே அங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. நான் வடிவமைத்த அந்த வரைபடம்.
அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைனா எளிமையான மனித வாழ்க்கைக்கான எனது வரைபடம். அப்போ அந்த விவசாய நிலத்திலே கிணறு இருக்குது, கால்வாய்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. மழை பெஞ்சுன்னா அந்த கால்வாயில் போய் தண்ணி, அந்த கிணத்துல போய் தண்ணி போய் சேரணும். இந்த மாதிரி மழை தண்ணீர் சேகரிப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு வடிவமைப்பு. அப்போ தான் நீ ஈஸியாக வாழ முடியும். இல்லைன்னா தண்ணீருக்காக ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கும், குடிக்கிறதுக்காக, விவசாய நிலத்துக்காக, மேடான நிலத்தில், இப்படி எல்லா இடத்துலையுமே எங்கேயுமே நீ அலையக்கூடாது. இப்போ மேடான நிலம் இருக்கும், ஒரு ஏரி பள்ளத்தில் இருக்கும். அப்போ என் நிலத்துக்கு அந்த ஏரி பாசனம் வராது. அப்போ நான் என்ன பண்ணணும், நான் ஒரு கிணறு தான் தோண்டணும். என் நிலத்தில் ஒரு குளத்தை தோண்டணும் அல்லது கிணறு தான் தோண்டணும். அதைத்தான் நான் வடிவமைச்சு வச்சுருக்கேன். அதன்படி பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு விவசாய நிலத்துக்குள்ளே போகிறாங்க, பதினோரு மணிக்கு திரும்பி வந்துடுறாங்க. இதில் ஒரு கட்டுப்பாடு என்னென்னா, காலையில் நீங்கள் காலையில் எழுந்ததுலேருந்து எழுந்ததுலேருந்து விவசாய நிலத்துக்குள்ளே போகிறீங்களா, ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், காலை ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது. விவசாய நிலத்துக்குள்ளே போகும்போது மட்டும் யாருக்கிட்டையுமே பேசாதீங்க, யாரையும் பார்க்காதீங்க, யாரையும் தொடக்கூடாது, யாரிடையும் பகிர்ந்து உண்ணக்கூடாது. விவசாய நிலங்கிறது என்பது ஒரு புனிதமான ஒரு இடம், ஒரு பிரம்மச்சரியம் கடைபிடிக்க வேண்டிய இடம். விவசாய நிலம் தான் தொழில் செய்கிற இடம். தொழில் செய்கிற இடத்துல நீ கட்டுப்பாடாக இருக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் தனித்தனியாக தான் வேலை பார்க்க போகிறாங்க. அதுவும் பெண்களுக்கான விவசாய பகுதி, அந்த ஒரு கூட்டு குடும்பம், ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கு பின்னாடியும் அந்த கூட்டு குடும்பத்திற்கான விவசாய நிலங்கள் தொடங்கிவிடும், ஒன்றன் பின் ஒன்றாக. ஒரு கூட்டு குடும்பத்தில் எட்டு எட்டு பெண்கள் எட்டு ஆண்கள் இருப்பார்கள். அப்போ எட்டு பெண்களுக்கும் கூட்டு குடும்பத்துக்கு அடுத்து பெண்களுக்கான விவசாய நிலம் ஒதுக்கப்படும். ஒரு அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக, ஒருவருக்கு இரண்டு ஏக்கர் நிலம், அதற்கு பின்பு இன்னொருவருக்கு இரண்டு ஏக்கர் நிலம், அதற்கு பின்பு இன்னொருவருக்கு இரண்டு ஏக்கர் நிலம். அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா இடையில அப்புறம் ஒரு குறுக்கால ஒரு பெரிய அகலமான சாலை, அதன் பிறகு ஆண்களுக்கான விளைநிலம் ஒன்றன் பின் ஒன்றாக ஆரம்பித்து விடும். அப்போ இந்த விளைநிலத்துக்குள்ளே போயிட்டீங்கனாலே இந்த விளைநிலத்துக்குள்ளே அனுமதிக்கப்பட்ட நேரம் தவிர வேறு எந்த நேரத்துலையுமே போகக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த விளைநிலத்துக்குள்ளே காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் காலை மூ பதினோரு மணி வரைக்கும் தான் உள்ளே இருக்கணும். அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் உள்ளே இருக்கீங்க. இதுக்கிடையில் நீங்கள் தண்ணி இறைச்சி அந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றி, வெண்டைக்காவுக்கு தண்ணி ஊற்றி, கொய்யா மரத்துக்கு தண்ணி ஊற்றி கஷ்டப்பட்டு நாலு மணி நேரம் உழைச்சா போதும் தொழில். அதுக்கு மேலே உழைக்க முடியாது. அதுவும் தனியாகவே அதை செய்ய முடியும். ஈஸியான விவசாயம், எல்லாருமே அதை தான் பண்ண போகிறாங்க. இப்படி ஒருத்தர் மாற்றி மாற்றி விவசாயம், என் விருப்பத்துக்கு நான் விவசாயம் பண்ண முடியாது. அங்கெல்லாம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் வந்து ரெண்டு தென்னை மரம் வச்சுருக்கேன்னா அந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு தென்னை மரம் தான் வச்சுருக்கணும். அதுக்கு அந்த ஊர் நிர்வாகம் அனுமதி. ரெண்டு தென்னை மரம் வளர்ப்பதுக்கு தான் அனுமதி. அதுபோல் ஒரு ஒரு மாமரம் ஒவ்வொரு ஒவ்வொருடைய விளைநிலத்துலையும் இருக்கணும். அதுபோல் ரெண்டு கொய்யா மரம் இருக்கணும். ரெண்டு கொய்யானா ரெண்டு கொய்யா தான், அதுக்கு மேலே வச்சுக்கக்கூடாது. அதுபோல் ஒரு மாடு அல்லது ஒரு ஆடு அதுதான் வச்சுக்கணுன்னா அதுதான், அதுக்கு மேலே வச்சுக்கக்கூடாது. அதுபோல் ஒரு விவசாய நிலத்தை சுற்றி வேலி ஓரமாக நான் பனை மரங்களை வளர்த்து கொள்கிறேன் அப்படின்னா பத்து பனை மரங்கள் அல்லது இருபது வேலி ஓரமாக அப்படின்னா அத்தனை தான், அதுக்கு மேலே வச்சுக்கூடாது. ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு விவசாயம். உன் நிலத்து நான் வந்து இது வளர்ப்பேன், நீ உன் நிலத்தில் ஐந்து பப்பாளி மரம், அதுபோல் ஒவ்வொருடைய விளைநிலத்திலையும் ஐந்து பப்பாளி மரம் இருக்க வேண்டும். அதுபோல் அன்னாசி மரம், அன்னாசி பழச்செடி என்கிட்ட பத்து இருக்குது அல்லது அஞ்சு இருக்குது அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய விளைநிலத்துலேயும் அஞ்சு இருக்கணும். இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாருமே சமந்தான். நீ உன் விருப்பத்துக்கு உன் இஷ்டத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. எது சரியானதோ அதை எல்லோருமே செய்ய வேண்டும். அந்த மாதிரியான ஒரு நடைமுறை. அது மாதிரி நீ கோழி உன் விவசாய நிலத்தில் கோழி வளர்க்குறியா, ஒரு வான்கோழி நான் வளர்க்குறேன்ப்பா அப்படின்னா ரெண்டு கோழி வள ஒரு கோழி வளர்க்கணும் அல்ல ரெண்டு கோழி, அதுக்கு மேலே நீ வளர்க்கக்கூடாது. ஓ எல்லாருமே ரெண்டு கோழி தான். ஊர் மொத்தமாக வான்கோழி வளர்க்கலாம். வான்கோழி வளர்த்தா அந்த பூச்சிகளெல்லாம் சாப்பிடும், அது நிலத்தை சுத்தமாக வச்சுருக்கோம், பயமில்லாமல் இருக்கும். தேள், பூச்சி, பூரான், பாம்பு இதெல்லாம் வந்து இந்த வான்கோழி சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த வான்கோழியை நம்ம வளர்க்கலாம். அதற்கான இந்த மாதிரி ஊர் கூடி பேசி நீ உன் விருப்பப்பட்ட மாதிரியெல்லாம் வாழ முடியாது. இயற்கை இந்த நான் வந்து ஒரு முதலை வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் ஒரு மலைப்பாம்பை வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் நாய்களை வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன்னா அந்த மாதிரிலாம் ஊர் கூடி முடிவெடுக்கணும். நாய் வளர்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி, இல்லைங்க வேண்டாம் அப்படின்னா வேண்டாம், நாய் வளர்க்கலாம் அப்படின்னு ஊர் கூடி முடிவெடுத்தால் அப்போ அது எப்படி வளர்க்கலாம்? ஒவ்வொருத்தரும் ஒரு நாய் வச்சுருந்தா ஒரு ஊரில் ஒரு ஊரில் முந்நூறு கூட்டு குடும்பம் இருக்குது. அப்போ முந்நூறு கூட்டு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் ஒரு நாயா அல்லது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாயா அப்படின்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது முந்நூறு கூட்டு குடும்பத்துக்கும் முந்நூறு நாய்னா அதுக்கு உணவு நீ எப்படி கொடுப்ப? அதை போய் பராமரிக்கணும். அதோட உணவுக்கு தேவையான இப்போ நம்ம சமைச்சு சமைச்சு கொட்டுறோம், மாமிசத்தை நம்ம போடுறோம், அது சாப்பிடுது. மாமிசத்தை கோழிக்கறியெல்லாம் போடுறீங்க. அப்போ இயற்கையோடு இணைந்த மனிதர்கள் நம்ம உணவு கட்டுப்பாட்டோடு வாழ வாழ போகிறோம். பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா தான் நோயெல்லாம் வாழ முடியும். அப்படி இருக்கும்போது நாம் என்ன உணவு சாப்பிடுவோமோ அதைத்தான் அந்த க அந்த நாய்களுக்கும் போட முடியும். பச்சை காய்கறிகளை போட்டால் இந்த நாய் சாப்பிடுமா? சாப்பிடாது. நீ சாப்பிட்றது பச்சை காய்கறி, அதை தான் நீ நாய்க்கும் போட போகிற. நாய்க்குன்னு தனியாக சமைச்சிட்டு இருக்க போறியா? சமைச்சு சமைச்சு அரிசியெல்லாம் நீ உற்பத்தி பண்ணி அதை சமைச்சு நாய்க்கு போடுவியா? போட மாட்டோம். நான் சாப்பிட்ற உணவை தான் அதுக்கு போடுவேன். அதுக்கு என்ன நான் மெனக்கிட்டெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அது மாதிரி மாமிசத்தை நான் சாப்பிடாத போது அதுக்கு நான் எப்படி மாமிசத்தை கொடுப்பேன்? ஒரு கோழியை நான் வந்து கொல்லவே மாட்டேன், பயப்பட ப அது பரிதாபமாக இருக்கும். அப்போ நானே எனக்காக அதனால தான் நான் சாப்பிட்றது கிடையாது அப்படின்னா நான் வந்து அந்த நாய்க்கு எப்படி கோழிக்கறியெல்லாம் கொடுப்பேன்? அப்போ நாய்கள் எதிர்காலத்தில் மனிதர்களோடு வாழ்வதற்கு வாய்ப்பு ஒரு சதவீதத்தை விட குறைவாக தான் இருக்குது. ஏன்னா ம நாய்கள் என்பது மிருகம், நாம் வந்து ஒரு தாவர உண்ணி, அது வந்து அதனால் அதோட உணவு வேறு, நம்மளோட உணவு வேறு. அப்போ நம்முடைய உணவுக்கு பொருத்தமாக எந்த உயிரினம் இருக்குதோ அதைத்தான் நாம் வளர்ப்போம். ஒரு ஆடை கூட வளர்த்துடலாம், ஆடு கூட வளர்த்துடலாம், அது வந்து புல்லை திங்கும் இலையை திங்கும், அதை வளர்த்துடலாம். ஆனால் நாயை வந்து எதிர்காலத்தில் வளர்க்க முடியாது. எதிர்காலத்தில் அரிசி கிடைக்காது, அரிசியெல்லாம் வந்து உற்பத்தி பண்ண மாட்டாங்க, ஏன்னா அது நோயை தரக்கூடியது. அதனால் அதை வந்து அதை மனிதர்கள் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாய்களுக்கு நீங்கள் அரிசி சோறும் கொடுக்க முடியாது, உப்பும் கிடைக்காது. எதிர்காலத்தில் வா வாகனங்கள் இருக்காது, தொழிற்சாலை இருக்காது, மின்சாரம் இருக்காது, பணம் என்கிற நடைமுறையே இருக்காது. ரெண்டாயிரத்தி நாற்பதில் இதெல்லாம் ஃபெயிலியர் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது கடற்கரையிலேருந்து உங்களுக்கு உப்பு வந்து எடுத்துகிட்டு வந்து யாரும் வந்து விற்பனை செய்ய போகிறதில்ல. கடற்கரையில் போய் யாரும் உப்பு உப்பு போய் உற்பத்தி உப்பு போட்டு சாப்பிட்டா நோயும் வரப்போகுது. அதனால் அதை தொடவே கூடாது. அப்படிங்கும்போது இந்த நாய்களுக்கு நீங்கள் எதைத்தான் உணவாக கொடுப்பீர்கள்? உங்கள் உணவு கட்டுப்பாட்டுக்கு எது பொருத்தமாக இருக்கோ, நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்களோ அதை சாப்பிடுகிற ஒரு உயிரினத்தை தான் நீங்கள் வளர்ப்பீங்க.
ஒரு கிளியை வளர்க்கலாம். செல்லப்பிராணியாக நமக்கு ஒன்று, அதாவது பிற உயிரினங்களை நம்ம நேசிக்கணும். ஒரு கிளியை வளர்க்கலாம். இப்போ நாய் வந்து திருடர்களிடமிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக நாய்கள் தேவை என்றால் நான் அங்கே திருடர்களே இருக்க போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி நாற்பது அப்புறம் பணங்கிற நடைமுறையே கிடையாது, திருட போகிறதே இல்லை. எல்லோரும் விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. எல்லாருக்கும் விளைநிலம் ஊரில் கொடுக்க போகிறாங்க. உனக்கு அப்போ எல்லோரும் எல்லோரும் மாதிரி சமமாக தான் வாழ போகிறாங்க. அப்படி இருக்கும்போது திருடணுங்கிற எண்ணமே வராது. எப்போ திருடணுங்கிற எண்ணம் வருதுன்னா பணங்கிற நடைமுறை, பணக்காரர்கள் என்கிற நடைமுறை, ஏழைகள் அப்படின்னு நடைமுறை, ஒருத்தர்கிட்ட நிறைய இருக்குது இன்னொருத்தர்கிட்ட இல்லைங்கும் போது தான் திருடணுங்கிற எண்ணம்லாம் வருது கோபத்தில். அப்போ எல்லாருக்குமே எல்லாமே ஒரே சமமாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அங்கே திருடணுங்கிற எண்ணத்துக்கும் வாய்ப்பு இல்லை, பணங்கிற நடைமுறையும் அங்கே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான ஒரு நேர்மையாக இருந்தால் தான் நீ நோய் இல்லாமல் இருக்க முடியும். ஒரு நேர்மை இல்லாத ஒருவருக்கு கண்டிப்பாக நோய் வரும். அதனால் வந்து நீ திருடுனா கண்டிப்பாக உனக்கு நோய் வரும். இப்படி நிறைய நீ நீ சரியாக வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற நேர்மையாக வாழ்கிறது தான் ஈஸி. திருடராக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். நேர்மையானா நீ சுதந்திரமாக வாழலாம். திருடரானா நீ பயமாக இருக்கும், யார் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு மரியாதை இல்லாமல் மரியாதை இல்லாமல் வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம். அவமானமாக வாழ்கிறது. நம்ம பெருமையோட நேர்மையாக இருக்கும்போது பெருமையாக இருக்கும், அப்போ வாழ்கிறது ஈஸி. அப்போ ஈஸியாக வாழ்வாங்களா, கஷ்டப்பட்டு வாழ்வாங்களா? முட்டாள்கள் தான் கஷ்டப்பட்டு வாழ்வாங்க. அறிவாளிகள் எல்லாம் ஈஸியாக தான். அப்போ அறிவாளிகள் நேர்மையாக தான் இருப்பாங்க, முட்டாள்கள் தான் திருடுவாங்க. இந்த மாதிரி அப்போ எதிர்காலத்தில் மனிதர்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நேர்மையாக வாழ போகிறாங்க, நேர்மையாக வாழ போகிறாங்க, ஒழுக்கமாக திருட மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையில் அப்போ பதினோரு மணி வரைக்கும் அவங்க வேலைக்கு போய் பதினோரு மணி வரைக்கும் யாருக்கிட்டையும் அந்த விவசாய நிலத்துக்குள்ளே போயிட்டாலே யாரும் யாரோடையும் பேசக்கூடாது, யாரும் யாரோடையும் பேசக்கூடாது. விவசாய நிலத்தை விட்டு வெளியே வந்து வீட்டுக்கு வராங்க பாருங்க. குடியிருப்பு பகுதிகளில் மட்டும்தான் ஒருவர் ஒருவர் பேச வேண்டும். தொடுவதற்கு அனுமதி, உணவை பகிர்ந்து உண்பதற்கு அனுமதி. விளைநிலத்தில் இருக்கும்போது உணவை பகிர்ந்து உண்ணக்கூடாது. ஏனென்றால் பகிர்ந்து உட்கொண்டால் உறவுமுறை ஏற்படும், அன்பு பாசம் ஏற்படும், விசுவாசம் ஏற்படும். அதனால் பகிர்ந்து உண்ணக்கூடாது. உறவுமுறைக்கு அடிப்படையே எனது அன்பு பாசத்துக்கு அடிப்படையே இந்த பகிர்ந்து உண்பது தான். அதெல்லாம் குடியிருப்பு பகுதிகளில் வச்சுருக்கணுமே தவிர வேலை செய்கிற இடத்துல அதை வைத்துக் கொள்ளக்கூடாது. வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காத, தொடாத, பேசாத. ஒருவேளை வேலை செய்கிற இடத்துல யாருக்காவது பாம்பு கடிச்சிருச்சு, யாருக்காவது உதவி தேவை, அந்த மாதிரி முதல் உதவி தேவை, அவசர உதவி தேவை அப்படின்னா மட்டும் அப்போ விதிமுறைகளை தளர்த்தி கொண்டு அவரை காப்பாற்றுவதற்காக நீங்கள் விதிமுறைகளை தூக்கி போட்டு அவரை காப்பாற்றுவதற்காக அவரை தொடலாம், அவரோட பேசலாம், பழகலாம், பேசி அப்புறம் அவரை காப்பாற்றலாம். ஏன்னா விதிமுறை நமக்காக தான், நமக்கு எதிராக எந்த விதிமுறையும் இருக்கக்கூடாது. நமக்கு ஏற்றாற் போன்று விதிமுறைகளை நாம் சில நேரங்களில் தளர்த்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி விதிமுறை. ஏன்னா வேலை செய்கிற நேரத்தில் வேலைங்கிறது கஷ்டம். எதுக்காக மற்றவங்ககிட்ட பேசக்கூடாது, தொடங்க. மனிதர்கள் வந்து ஒரு பலவீனமாக, மனித உறவுங்கிறது ஒரு பலவீனம். நம்ம வேலைங்கிறது கஷ்டமான விஷயம். ஒரு தொழில் உழைப்புங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். கஷ்டமான விஷயத்தை செய்யும்போது நாலு பேர்கிட்ட பேசிக்கிட்டு, சிரிச்சுக்கிட்டு, லவ் பண்ணிக்கிட்டு, அல்லது ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு பகிர்ந்து உண்ணு உன்னால் வேலையே செய்ய முடியாது. வேலை செஞ்சால் தான் நீ நல்லா வாழ முடியும். வேலைங்கிறது ரொம்ப முக்கியம், தொழிலுங்கிறது ரொம்ப முக்கியம். நீ தொழிலில் இருந்தால் தான் மனித இனம் நம்ம உயிர் வாழ முடியும். உயிர் வாழ்வதற்கான ஆதாரம் தான் அந்த தொழில். அப்போ அந்த இடத்துல போயிட்டு நீ வந்து அன்பு பாசம் பகிர்ந்து உண்பது, ஆடல் பாடல் காதல், வந்து விளைநிலத்தில் போய் காதலிப்பது, அப்புறம் உடல் உறவு வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு வச்சுக்கோ, அப்போ உனக்கு வந்து தொழில் பக்தி இல்லாமல் போயிடும். தொழிலில் நீ சோம்பேறி ஆகிடுவ. அதனால் நீ பாதிக்கப்பட போகிறது யாருன்னா நீ தான். உனக்கு உணவு உற்பத்தி குறைஞ்சு போயிடும், ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும், உடல் வளர்ச்சி குறைஞ்சு போயிடும், மகிழ்ச்சி குறைஞ்சு போயிடும்.
மகிழ்ச்சி குறைஞ்சு போயிடும், நோய்கள் வந்து விடும். அதனால் விளைநிலத்துக்குள்ளே போனால் யாரும் யார்கிட்டையும் பேசக்கூடாது. அன்பு, பாசம், காதல், பகிர்ந்து உண்பது எதுவுமே வச்சுக்கூடாது. யார் யாரையும் பார்க்க கூட செய்யக்கூடாது. வேலையை மட்டும் செஞ்சுட்டு விளைநிலத்தை விட்டு வெளியே வந்த பிறகு, குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்த பிறகு தான் பகிர்ந்து உண்பது, பேசுவது, பார்ப்பது, தொடுவது, ஆடுவது, பாடுவது, பே கொண்டாடுவது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதிகளில் மட்டும்தான். இந்த மாதிரி விதிமுறை எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மனித வாழ்க்கையில் வரப்போகிறது. அதற்கேற்ற ஒரு வரைபடம் என்னிடம் இருக்கிறது. நாம் விரைந்து செயல்பட வேண்டும். விரைந்து செயல்பட்டு உலகம் முழுக்க நான் எனது வரைபடத்தின் அடிப்படையில் இப்போ கிராமங்களை உலகம் முழுக்க நாம் அமைக்க வேண்டும்.